நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல கடன் அடைபடக்கூடிய காலம் எப்போது, முழுமையாக கடனை அடைத்து மீளுவது எப்போது அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல கடன் தரக்கூடிய பாவகம் அப்படின்னா ஆறாம் பாவகங்க. இந்த ஆறாம் இடத்தில் நின்ற கிரகம், ஆறாம் அதிபதியினுடைய தசை, இது போன்ற காலங்கள்ல தான் கடனானது ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்ப ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடம் எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஒரு உதாரணத்திற்கு ஒரு விருச்சக லக்னம்னு எடுத்துக்கணும்னு வச்சுங்க. விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதியாகவும் செவ்வாய் வருவாரு, ஆறாம் அதிபதியாகவும் செவ்வாய் வருவாரு. ஆனா அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்ட நிலையில கண்டிப்பாக அந்த கடன் ரீதியான விஷயங்களை ஆட்படக்கூடிய அமைப்பானது வரும். உதாரணத்திற்கு விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதி சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் லக்னத்தோடு தொடர்பு கொள்ள மாட்டார். இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல செவ்வாய் உச்சம் தான். லக்னாதிபதி உச்சம் என்பது எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு, எதையும் தாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். அதே நேரத்துல இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறாரு பாருங்க. அப்ப ஆறாம் இடத்தோடு இவர் தொடர்பு கொள்கின்றார். அப்படிங்கிறப்ப லக்னாதிபதியுடைய தசையாக இருந்தாலும் ஆறாம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு கொண்டதுனால இந்த செவ்வாய் தசை காலகட்டத்துல கடன் ரீதியான விஷயங்கள்ல அந்த ஜாதகர் ஆட்படுவார் அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. அதே நேரத்துல இன்னொரு அமைப்புன்னு எடுக்கும்போது, ஆனா இது மீளுவாரா அப்படின்னா நிச்சயமாக மீளுவார். ஏன்னா லக்னாதிபதி வலுத்திருக்காரு. செவ்வாயினுடைய திசை வரக்கூடிய காலங்கள்ல கடுமையான கடன் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படுவாரு. அதே நேரத்துல மீளுவாரா அப்படிங்கிறப்ப மீளுவார். எந்த நிலையிலுமே ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதியை தாண்டி ஆறாம் அதிபதி வலுத்து விடக்கூடாது. ஆறாம் அதிபதி ஆட்சி உச்சம் ஏறி இருந்து லக்னாதிபதி பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல தான் கடன் ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கடுமையாக ஆட்படக்கூடிய அமைப்பானது வரும். உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி அப்படி சொல்லக்கூடியவர் யாருங்க? குரு. அப்ப இந்த குரு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா? ஆறாம் வீட்டோடு எப்படியெல்லாம் தொடர்பு கொள்வார்? ஒண்ணு, பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தா ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்திலே குரு அமர்ந்தாலும் ஆறாம் இடத்தை பார்ப்பார். லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்வார். இது போன்ற அமைப்பு வரும்போது இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்தோடு பார்ப்பாரு. அப்ப இந்த இது போன்ற இடங்கள்ல குரு இருக்காரு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக துலா லக்னத்திற்கு குரு தசை கடன் ரீதியான விஷயங்கள்ல வம்பு வழக்கு இது போன்ற விஷயங்கள்ல அதை ஆட்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரத்துல அந்த குரு ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துல இருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். அப்ப ஆறாம் வீட்டுக்கு ஆறு, இந்த பாவகத்திற்கு ஆறாம் வீட்டுக்கு ஆறுல மறைஞ்சதுனால இந்த இடத்துல கடன் ரீதியான விஷயங்கள் என்பது அடைபடக்கூடிய அமைப்பானது வரும். ஆனா எல்லாத்தையும் தாங்கக்கூடிய அளவுல லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல லக்னத்துல சுக்கிரன் அமர்ந்து ஆட்சியாக இருக்கின்றார், அல்லது அவர் ஆறாம் இடத்திலே அமர்ந்து உச்சம் பெற்றே இருக்கின்றார். இது போன்ற அமைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக ஜாதகர் கடன் ரீதியான விஷயங்களிலிருந்து மீளுவா என்று சொல்லலாம். மிக முக்கியமாக ஆறாம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவகம் இயங்கும் போது கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள்ல முழுமையாக விலகக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படி சொல்லலாம். உதாரணத்திற்கு ஆறாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியினுடைய தசை நடைமுறையில் வருவது, ஆறாம் இடத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதியுடைய தசை நடைமுறையில் வரும்போது, அல்லது பதினொன்னாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசை நடைமுறையில் வரும்போது, அது மிக முக்கியமா பதினொன்னாம் இடம். ஆறாம் பாவகத்துக்கு நேர் எதிரான பாவகம் எது அப்படின்னா பதினொன்னாம் பாவகம். பதினொன்னாம் இடத்துல எந்த கிரகம் நிக்குது அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஒருவேளை பதினொன்னாம் இடத்துல வேற எந்த கிரகம், ஆனா அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், பாவத்துவம் ஒருபோதும் அடைந்திருக்க கூடாது. அந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது நிச்சயமாக பதினொன்னாம் அதிபதியுடைய திசையோ பதினொன்னாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய திசையோ நடைமுறையில் வரும்போது அந்த ஜாதகர் கடனிலிருந்து மீளக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்தே இதுல இருந்து மீளுவாரா மீள மாட்டாராங்கிற அமைப்பு வரும். லக்னம் சுபத்துவமாக இருக்கின்றது, லக்னத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொள்கின்றது, லக்னாதிபதி இங்கே வலுவாக இருக்கும்போது நிச்சயமாக அந்த கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து அவங்க முழுமையாக விலகுவாங்க அப்படிங்கிற அமைப்பு வருங்க. இந்த அமைப்பை தான் நம்ம மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல இந்த பதினொன்னாம் இடத்துல எந்த கிரகம், இந்த குருன்னு இல்லை, எந்த கிரகம் நின்னாலும் அந்த காலகட்டத்துல கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப முழுமையாக ஆறாம் ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகத்தை திசை அடுத்தடுத்து வருது. அப்ப கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து முழுமையாக விலக முடியாதுங்க. ஒரு இடத்துல ஆறாம் இடம் இருக்கு, ஆறாம் இடத்துல பாவகிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து முழுமையா விடுபடலாம். ஆனா ஒரு பாவகிரகம் இருந்த ஒரு ஒரு சனி இருக்காரு இந்த இடத்துல, அல்லது சனியை தவிர்த்து செவ்வாய் மட்டும் இருக்கின்றார், அப்படி இல்லைன்னா செவ்வாய் தவிர்த்து ராகு மட்டும் இருக்கின்றார். ஏதேனும் ஒரு பாவகிரகம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக கடனை அடைக்கலாம். அது அந்த கடனை மீளுவாரா அப்படிங்கிறது இந்த அமைப்பிலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆறாம் இடம் பாவத்துவம் அடைந்திருந்தால், ஆறாம் அதிபதி நீச்சம் அடைந்திருந்தால் அப்ப அந்த கடனோ வம்பு வழக்கு நோய் இல்லை என்ற பாயிண்ட் இங்க வந்துடும். அதே நேரத்துல வேலை பாவகமும் ஆறாம் இடம் தான், வேலை பாவத்தை குறிக்கிறதும் ஆறாம் இடம் தான், கடன் வம்பு வழக்க குறிக்கிறது எது? இந்த ஆறாம் இடம் தான். அப்ப ஆறாம் இடம் கடுமையான பாவத்தை அடைந்து விடக்கூடாது. இந்த இடத்துல சனி இருக்காரு, அவரோடு சேர்ந்து ராகு இருக்காரு, அவரோட சேர்ந்து செவ்வாய் இருக்காரு. இது போன்று ஒட்டுமொத்த பாவகமாக ஆறாம் இட பாவத்துவம் அடைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகங்கள் அமர்ந்துருச்சு, அப்ப ஆறாம் இடத்துல கடன் வராது என்ற அமைப்பு எடுக்க முடியாது. ஆறாம் இடம் முழுமையான பாவத்துவம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடன் உண்டு.
அடுத்தடுத்து ஆறாம் இடத்தினுடைய தொடர்பு கொண்ட தசைகள் நடைமுறையில வந்தாலும் கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படுவாங்க. அப்ப ஆறாம் இடம் எப்படி பாதிக்கப்படணும்? ஏதேனும் ஒரு பாவகிரகத்தினுடைய அமைப்பால பாதிக்கப்படணும். இந்த இடத்துல ஆறாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கின்றார். ஒரு குருவினுடைய பார்வை இந்த இடத்துல உச்ச குருவே இந்த இடத்துல பார்க்கிறார். இங்க சுபத்துவமான கடன், கடன் வாங்கி தன்னுடைய வளர்ச்சியை பெருக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லாத்துக்குமே நீங்க எங்க பாயிண்ட் வந்துடணும் அப்படின்னா லக்னாதிபதியுடைய வலுவுக்கு நீங்க வந்துடணும். முழுமையாக கடன் அடையணும் அப்படின்னா பதினொன்னாம் பாவகம் மிக முக்கியமா வேலை செய்யணும். ஏன்னா அதுதான் எந்த லக்னமா இருந்தாலும், நீங்க எந்த லக்னம் எடுத்துக்கலாம், மகர லக்னமா, மகர லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? புதன். அந்த ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் அதிபதி யாரு? செவ்வாய். இந்த மாரி பாயிண்ட் தான் நீங்க எடுக்கணும். அப்ப இந்த இடத்துல பதினொன்னாம் இடத்துல ஒரு கிரகம் நின்று தசை நடத்துது, கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்க பாதக ஸ்தானத்துல நிக்குது என்ற அமைப்பு எடுக்க முடியாது. ஆறாம் வீட்டுக்கு ஆறாம் இடம் பாதக ஸ்தானத்துல உடனே மகர லக்னத்துக்கு பாதக ஸ்தானத்துல கிரகம் நிக்குது, அப்ப இது வந்து பாதகத்தை கொடுத்துரு. பாதக ஸ்தானத்துல பாதகாதிபதி அமர்ந்தால் மட்டுமே பாதகத்தை நிகழ்த்துவார். அதுலயும் நீங்க எல்லோருக்கும் பாதகம் நிகழ்வதில்லை. லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து அந்த பாயிண்ட் நீங்க எடுக்கணும். எல்லா விஷயத்துக்குமே நீங்க எதுல வந்துடணும்? லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றாரா, எப்படியாப்பட்ட அவயவ தசை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மையில ஜாதகர் இருப்பார் அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? புதன். மேஷ லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியோட புதனுடைய தசை நடைமுறை அவருடைய காலங்கள்ல கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள்ல அவங்க ஆட்படுவாங்க. அதுவே அவர் ஆறாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டுல இருக்காரா, அப்ப அந்த பாவகத்தினுடைய தன்மையானது இங்கே கெடுகின்றது என்ற அடிப்படையில இந்த இடத்துல கடன் ரீதியான விஷயங்கள்ல பெருசாக ஆட்பட மாட்டாங்க. ஒருவேளை இந்த இடத்துல ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், நீச்சமாக இருந்தாலும் கூட அவர் ஆறாம் வீட்டை பார்க்க கூடாது. ஆறாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில கண்டிப்பாக அவர் கடனை வழங்குவார் அப்படிங்கிற பாயிண்ட். ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? சுக்கிரனாவே வருவார். ஆனா அவர் லக்னாதிபதியாக வேலை செய்யறாரா அல்லது அவர் ஆறாம் அதிபதியாக வேலை செய்யறாரா அப்படின்னா அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப லக்னாதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதி அவர் தான். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினொன்னாம் இடத்துல அமர்ந்திருக்கார் ரிஷப லக்னத்திற்கு. இப்ப ரிஷப லக்னம் நம்ம எடுக்கிறோம். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த இடத்துல உச்சமா இருக்காருன்னு வச்சுங்க. பதினொன்னாம் இடத்துல உச்சமா இருக்காரு. கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள் இருக்கிறவங்க பதினொன்னாம் இடத்துல நின்ற சுக்கிரனுடைய திசை நடைமுறையில வரும். ஆனா இந்த சுக்கிரன் எப்படி இருக்கணும்? சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும், பாவத்துவம் அடைந்து விடக்கூடாது. அவர் ராகு கேது சனி இது போன்ற சேர்க்கையோ பார்வையோ அவர் பெற்றிருக்க கூடாது. அந்த விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அப்ப இந்த இடத்துல ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்துதான் அவர் உச்சமாகிறார். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதியானுடைய வலுவு வலுவை தான் அவர் பிரதிபலிப்பார். ஆறாம் இடத்திலே சுக்கிரன் நின்று தசை நடத்துறாரு. அப்ப கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படு. ஏன்னா இங்க லக்னாதிபதி அவர் செயல்பட மாட்டார், ஆறாம் அதிபதியாக செயல்படுவார். எப்படி நம்ம விருச்சிக லக்னத்துக்கு சொல்றோம்? விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதி அவர் தான். ஆனா அவர் எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார்? ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா? அப்படின்னா அவர் கடன் ரீதியான விஷயங்களை வழங்குவார். மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய். மிதுன லக்னத்திற்கு செவ்வாயோட திசை நடைமுறை வரக்கூடிய காலங்கள்ல கடன் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படுவாங்க.
அவர் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றாருங்கிறத பார்க்கணும். அதே போல கடக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? குரு. அவர் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரா? அப்ப கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படுவாங்க. சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? சனி. அவரு இந்த இடத்துல கடகத்துல அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறாரா? அப்ப கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்க எப்படி பாயிண்ட் ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, கடன் அழின்னு நினைக்க முடியாது. ஆறாம் அதிபதியாகி அவர் வலுப்பெறுகின்றார் என்ற அமைப்பு தான் இங்க வந்துடும். சிம்ம லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. கன்னி லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? அதே சனி பகவான். அவர் ஆறாம் வீட்டோட தொடர்பு கொள்கின்றாரா அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். ஒருவேளை அவர் அஞ்சுல இருக்காருன்னா ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல மறைவார். அவர் லக்னத்துல இருக்காரு அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கு அவர் எட்டுல மறைவார், கன்னி லக்னமாக இருந்தால். அப்ப இது போன்ற விஷயங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அதே போல துலா லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாரு? குரு. அப்ப அவர் எங்க அமர்ந்தா நல்லது? பதினொன்னாம் இடத்துல அமர்ந்தால் நல்லது. விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய். அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால் சிறந்தது. தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன். தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் திசை வரும்போது கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படுவாங்க. இதுல நீங்க லக்னாவுடைய வலுவுக்கு வந்துடணும். இந்த இடத்துல லக்னத்திலே குரு திக்பலமாக இருக்கின்றார், ஆட்சியாக இருக்கின்றார். அவர் எட்டாம் இடத்துல அமர்ந்தாலும் உச்சமாக இருக்கின்றார் அப்படின்னா அதை தாங்குவார் ஜாதகர். மகர லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? புதன். அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றாரா? அவர் பன்னெண்டுல இருந்தாலும் ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொள்வார். அப்ப கடன் ரீதியான விஷயங்களை ஆட்படுத்துவார். இப்ப கடன் ஏற்படத ஏற்பட்டதை அடைக்கக்கூடிய தன்மை எந்த பாவகம்? பதினொன்னாம் பாவகம். பதினொன்னாம் இடத்தில் நின்ற சுபத்துவமான கிரகம். அதே போல நீங்க கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? இந்த சந்திரனுடைய திசை, சந்திரன். அப்ப சந்திரனுடைய திசை நடைமுறை அவரோட கடன்கள்ல கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படுவாங்க. அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு என்னது? ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய திசை. அப்ப அந்த காலகட்டத்துல அவங்க கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து விடுபடுவாங்க. மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு? சூரியன். சூரியன் இந்த லக்னத்திற்கு யோகராக இருந்தாலும் கூட ஆறாம் அதிபதியாக வரும்போது அவர் கடன் ரீதியான விஷயங்களை ஆட்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப இந்த இடத்துல ஆறாம் வீட்டிற்கு இந்த இடத்துல ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல யாருடைய அமைப்புல வந்துரும்? அப்ப இவருக்கு ஆறாம் அதிபதி. அப்ப இந்த ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் இடம்னா சனி. அப்ப இந்த இடத்துல சனி பகவானோட தசை நடைமுறையில் வரும்போது அல்லது பதினொன்றாம் இடத்துல நின்ற கிரகத்தினோட தசை நடைமுறையில் வரும்போதோ கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து விடுபடுவாங்க. அதே போல ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஆறாம் இடத்த ஆறாம் இடத்த அதிபதி தசை வந்துட்டு ஆறாம் இடத்துல நின்ற கிரகத்தோட தசை நடைமுறையில் வரும்போது கண்டிப்பாக கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படுவாங்க. அதுல முழுமையாக கடனை அடைக்கக்கூடிய பாவகம் எது அப்படின்னா பதினொன்னாம் பாவகம். பதினொன்னாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசை, பதினொன்னாம் அதிபதியினுடைய தசை, பதினொன்னாம் இடம் சுபத்துவமான நிலையில இருக்கணும். அதுதான் முக்கியமான. அந்த பதினொன்னாம் இடம் பாவத்துவமா இருக்கு அப்படின்னா அப்ப கடன் ரீதியான விஷயங்கள்ல மேலும் அதிலேயே பாதிக்கக்கூடிய அமைப்பை தான் ஏற்படுத்துவாரு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற விஷயங்கள் தான் ஆறாம் இடம். அப்ப கடனை அடைத்து மீளக்கூடிய காலம் பதினொன்னாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசையோ பதினொன்னாம் அதிபதியுடைய தசையோ நடைமுறையில் வரும்போது கண்டிப்பாக அந்த காலகட்டத்துல கடன் ரீதியான விஷயங்கள்ல இருந்து அவங்க முழுமையாக மீள முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் இதை விட முக்கியமான பாயிண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.